ராமநாதபுரம் மாவட்டம் கரிசல் குளத்தில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் இருசக்கர வாகனத்தின் மீது மாட்டு வண்டி மோதி விபத்து ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சபரிநாதன் கேட்கிறார். விபத்துக்கு என்ன காரணம்? இந்த விபத்தில் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டதா? முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக சரவணன், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே மறவர் கரிசல்குளம் கிராமத்தில் வைகாசி விசாக விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இன்று நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சின்ன மாடு, பெரிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இந்த போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை, மதுரை என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளும் பந்தய வீரர்களும் பங்கேற்றனர். இந்த நிலையில் இப்போட்டியில் பங்கேற்ற காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சாலையில் அதிவேகமாக சீறி பாய்ந்து சென்ற நிலையில் அங்கு பாதுகாப்பு பணிக்கு சென்ற சாயல்குடி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் மலைராஜ் என்பவர் பந்தயம் நடைபெற்ற இடத்தின் அருகே சாலையின் ஓரமாக தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்தார். அப்போது பந்தயத்தில் பங்கேற்ற மாட்டு வண்டி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் இருசக்கர வாகனம் முற்றிலும் சேதமானது. விபத்து நடந்த இடத்திற்கு வந்த சார்பு ஆய்வாளர் மலைராஜ் தனது விபத்தில் சேதமான தனது இருசக்கர வாகனத்தை பரிதாபமாக பார்வையிட்டார். அதன் பின்பு போட்டியை தொடர்ந்து நடைபெற 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டி பந்தய வீரர்களுக்கும் காளைகளுக்கும் கிராமத்தின் சார்பாக ரொக்க பணம் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் ஏராளமான பார்வையாளர்கள் என்று கண்டு ரசித்தனர். யதார்த்த எதிர்பாராமல் நிகழ்ந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படாததால் அதிர்ஷ்டவசமாக பந்தயம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சரவணன்.